Namaskaram, Meenakshi Dasan பேசுகிறேன். Aalayam Arivom பகுதி 249, திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பற்றி சொல்லிட்டு வரேன். ஆச்சரியமான திருச்சானூர் பத்மாவதி தாயாரினுடைய கார்த்திகா பிரம்மோற்சவம் ரொம்ப விமர்சையா நிறைவுற்றது. அதாவது 9 நாள் உற்சவம். அதில் முதல் நாள் துவஜாரோகணம் அப்படின்னு சொல்லப்படும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அப்புறம் டெய்லி விதவிதமான வாகன சேவைகளில் தாயார் வீதி புறப்பாடு வந்தா. நேற்றைக்கு தாயாரினுடைய அவதார மகோத்சவம், அதாவது கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷம் பஞ்சமி திதி. அந்த பஞ்சமி திதியில பஞ்சமி தீர்த்தம் அப்படின்னு சொல்லி தீர்த்தவாரி வைபவம் நடந்தது. நேற்றைக்கு இரவு துவஜா அவரோகணம்னு சொல்லப்படும் கொடியிறக்கத்தோட ரொம்ப ஆச்சரியமா கிராண்டா இந்த 9 நாள் பிரம்மோற்சவம் முடிவடைந்தது. ஆனா இந்த 9 நாள் உற்சவத்துக்கும் முத்திர வச்ச ஆப்புல ஒரு அடிஷ்னல் உற்சவம் இன்றைக்கு கொண்டாடுறா திருச்சானூர்ல. அதுதான் புஷ்பயாக உற்சவம். திருச்சானூர் பத்மாவதி தாயாருக்கு இன்றைக்கு புஷ்பயாகம். அது என்ன சுவாமி புஷ்பயாகம் அப்படின்னு கேட்டா ரொம்ப சிம்பிள். அதாவது தாயார் ஏழிருப்பாம், விதவித விதமான புஷ்பங்களை குவியல் குவியலா போட்டு தாயாரை புஷ்பாபிஷேகம் பண்ணுவா. அதற்கு தான் புஷ்பயாகம் அப்படின்னு பெயர். இதை எதுக்கு கொண்டாடுறா அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு அப்புறம் என்ன நடக்குங்கிறத பார்ப்போம். அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் பெருமாளுக்கு பூஜை பண்றேன். டெய்லி காலையில பெருமாளுக்கு நாம் எல்லாருமே பூஜை பண்றோம். அவரவர் சக்திக்கு ஏத்தாற்போல் அவரவர் பூஜை பண்றோம். இப்போ ஒரு மணி நேரம் பூஜை பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, இல்லை அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ எவ்வளோ முடியறதோ பூஜை பண்ணுறோம். ஆனால் அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே 1000 பிரச்சனை. கரெக்டாக அப்போ தான் ஃபோன் அடிக்கும், வாசலில் பால்காரன் வருவான், யாராவது கதவை தட்டுவா, பேப்பர்காரன் வருவான், ஈபிக்காரன் வருவான், யாராவது வந்துட்டே இருப்பான். அதுக்குள்ளே நம்ம பூஜை பண்ணுறோம். இதே தேவேந்திரன் பூஜை பண்ணுறான் அப்படின்னா ஒரு 3 மணி நாள் பூஜை பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா ஆழ்ந்த சிந்தனையோட ஒரு 3 மணி நேரம் உட்காந்து ஜம்முன்னு பூஜை பண்ணுறான். ஆனாலும் அவனுக்கும் ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை அவள்லாம் வருவா. அதுக்கப்புறமா ஆல் பார்ட்டி மீட்டிங்லாம் போடணும். தேவேந்திரனுக்கும் பல பிரச்சனைகள்.
தேவேந்திரனுக்கு மேல பிரம்மாவும் பூஜை பண்ணலாம். அவர் ரொம்ப நேரம் பூஜை பண்ணுவார். 8 மணி நேரம் பூஜை பண்ணார்னு வச்சுக்கோங்க. காலையில 10 மணிக்கு ஆரம்பிச்சார் சுவாமி, சாயங்காலம் 6-7 மணிக்கு தான் பூஜையை முடிச்சார். அவ்வளோ நேரம் நல்லா நிதானமா நிறுத்தி ரொம்ப ஸ்ரத்தையா அழகா ஒவ்வொரு நாமாவையா ரசிச்சு ருசிச்சு சொல்லி பூஜை பண்றார் அப்படின்னா பிரம்மா அப்படி பண்றாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப நானும் பூஜை பண்றேன், தேவேந்திரனும் பூஜை பண்றான், பிரம்மாவும் பூஜை பண்றான். ஆனா பிரம்மாவுக்கும் ப்ராப்ளம்ஸ்லாம் உண்டு. அவனும் மனிதர்களை படைக்கணும், சரஸ்வதி தேவிகிட்ட பேசணும், இதெல்லாம் பிரம்மாவுக்கும் வேலை இருக்கு. ஆக மொத்தத்துல யார் பூஜை பண்ணாலும் அதுல ஏதாவது ஒரு குறை இருக்கும். ஏன் சுவாமி குறைன்னு சொல்றேன்னா, பகவான் மிக பெரியவன். இந்த அத்தனை உலகத்தையும் படைத்து காத்து அழித்து உண்டு உமிழ்ந்துன்னு ஆழ்வார் பாடுற மாதிரி அவ்வளோ பெரியவன் பகவான். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடின்னு ஆண்டாள் பாடுறா. இந்த உலக அத்தனையுமே ஈரடியால் அளந்தார். இந்த உலகத்தை அத்தனையும் ஓரடியாலையும் மேலுலகங்கள் அத்தனையும் ரெண்டாவது அடியாலையும் அளந்தார். அவ்வளோ பெரியவர் பெருமாள். அவருக்கு நம்ம எவ்வளவுதான் பூஜை பண்ணாலும் தகும். சொல்லப்போனா நம்ம எவ்வளவுதான் பூஜை பண்ணாலும் அது அவருக்கு ஈடு கொடுக்காது. நம்ம பண்ற 20 நிமிஷ பூஜையில அதுவும் மனசு அந்த இடத்துல இருக்குமானே தெரியாது. வாய் ஏதோ ஸ்தோத்திரங்களை சொல்லலாம், ஆனா மனசு வேற எங்கேயோ போயிட்டு போயிட்டு வருது. அந்த நிலைமையில நம்ம பூஜை பண்றோம். இது போய் பெருமாளுக்கு ஈடாகுமா? இதுவே இன்னொரு ப்ராப்ளம் வச்சுப்போம். என்னன்னா, சாஸ்திரம் இதை தான் பூஜைக்கு யூஸ் பண்ணணும், இப்படி எப்படி தான் யூஸ் பண்ணணும்னு சொல்றது. இப்ப பால் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறேன்னா அந்த பாலுக்கு அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் விதிக்கிறது சாஸ்திரம். அந்த பால் ஒரு மாட்டு பாலாக தான் இருக்கணும். அந்த பசுமாடு எப்படி இருக்கணும், அந்த பசுமாடுடைய கண்ணுக்குட்டி எப்படி இருக்கணும், அந்த கண்ணுக்குட்டி குடிச்சது போக மீதி இருக்கிற பால் தான் நமக்கு வேண்டும். அந்த பசுவோட கண்ணுக்குட்டி குடிக்கும் பொழுது அந்த பசுமாடுடைய கண்ணுக்குட்டியை அதுலேருந்து பிடிச்சி இழுக்கும் பொழுது ஒரு வேத மந்திரம் சொல்லி அப்புறம் அந்த கண்ணுக்குட்டியை விலக்கிட்டு தான் நம்ம அந்த பாலை கறக்கணும். பாலை கறக்கிறதுக்கு இந்த வேத மந்திரம் இருக்கு, இதை சொல்லணும். பாலை என்னன்னைக்கு கறக்கணும், எந்த வேலையில கறக்கணும், எந்த பாத்திரத்துல கறக்கணும், இப்படின்னு சொல்லி 1000 நிபந்தனைகளை சாஸ்திரம் விதிக்கிறது. முதல்ல அந்த பசுமாடு நம்ம வீட்டில் இருக்கணும், அதுவே போச்சு.
ஆனா இந்த எந்த விதமான சாஸ்திரங்களையும் நம்ம இப்ப அவ்வளவோ கடைபிடிப்பது கிடையாது. இது பாலுக்கு மட்டும் இந்த மாதிரி எத்தனை திரவியங்கள் சமர்ப்பிக்கிறோம், எத்தனை புஷ்பங்கள் சமர்ப்பிக்கிறோம். சந்தனம்னா ஒரிஜினல் சந்தனம் அரைச்சு அப்புறம் அந்த பெருமாளை சமர்ப்பிக்கிறோம்லாம் இருக்கு. அந்த சந்தனம் சமர்ப்பிக்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம்லாம் இருக்கு. அதனால நம்ம எல்லாத்துலேயுமே ப்ராப்ளம்ஸ் தான், எல்லாத்துலேயுமே குறை தான். திரவியத்துல குறை, மந்திரத்துல குறை, ஸ்ரத்தையில குறை, எல்லாத்துலேயுமே குறைதான் நாம் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கும் பொழுது. ஆனா இது அத்தனையும் பெருமாள் கருணையோட ஏத்துக்கிறார். நாம் பூஜை பண்ணாலும் ஏத்துக்கிறார், தேவேந்திரன் பூஜை பண்ணாலும் ஏத்துக்கிறார், பிரம்மா பூஜை பண்ணாலும் ஏத்துக்கிறார். அதுதான் பெருமாளுடைய கருணை. அந்த கருணை தான் நம்ம யூஸ் பண்ணி என்ன சொல்றோம், எவ்வளவுதான் நாம் பூஜை பண்ணாலும் உனக்கு அது சரிசமம் ஆகாது, எனவே நான் உனக்கு பூஜை பண்ணணும்னு ஆரம்பிச்சேன், ஆனா எல்லாமே அபச்சாரமா முடிஞ்சுடுத்தோ, அதை நீதான் கருணையோடு பொறுத்து கொள்ளவும் அப்படின்னு சொல்லிதான் நம்ம பூஜையவே முடிக்கணும். இது யாரா இருந்தாலும் இந்த ஸ்லோகம் சொல்லணும். உபச்சாரபதேசேன கிருத்தா தகரகர்மயா அபச்சாரான் இமாம் சர்வாம் க்ஷமஸ்வ புருஷோத்தம. அதாவது உபச்சாரம் பண்ணணும்னு ஆரம்பிச்சேன் உனக்கு, பகவானே உனக்கு பூஜை பண்ணணும்னு ஆரம்பிச்சேன், ஆனா எல்லாத்துலேயும் கடைசியில அபச்சாரமா முடிஞ்சுடுத்து. இந்த பால் ஒழுங்கா சமர்ப்பிக்காட்டா அது அபச்சாரம், இந்த பட்டு வஸ்திரம் ஒழுங்கா சமர்ப்பிக்காட்டா அது அபச்சாரம், இந்த விதமான புஷ்பங்களை சமர்ப்பிக்காட்டா அபச்சாரம். வண்டு மொச்ச புஷ்பத்தை சமர்ப்பிக்க கூடாது, நம்ம வீட்டில் பூத்த புஷ்பத்தை தான் சமர்ப்பிக்கணும், நார்ல தொடுத்த புஷ்பத்தை தான் சமர்ப்பிக்கணும். இந்த மாதிரி 1000 நிபந்தனைகள் இருக்கு. துளசி என்னென்ன நாள் தான் பறிக்கலாம், இந்தந்த வேலைகள்ல தான் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நிபந்தனைகளுக்கு நடுவுல நான் இது எதையுமே ஃபாலோ பண்ணாம அபச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு பூஜை பண்றேன் அப்படிங்கிற பேர்ல, எனவே பொறுத்து கொண்டு அருள்வாய் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தை நானும் சொல்லணும், தேவேந்திரனும் சொல்லுவான், பிரம்மாவும் சொல்லுவார். பகவான் அதற்காகவே அத்தனையும் பொறுத்து கொண்டு அருள்கிறார். இது நம்ம ஸ்லோகம் சொல்றதோட நிறுத்திட்டோம். ஆனா கோவில்கள் என்ன பண்ணுவா அப்படின்னா, வருஷம் பூரா அவ கொண்டாடிய உற்சவங்கள்லையோ இல்லை டெய்லியே அவ பண்ற ஆராதனைகள்லையோ நிறைய குறை வருது. அந்த குறைகள் அத்தனையும் போக்குவதற்காக பிராயஷ்சித்தங்கள் பண்ணுவா. அதுல ஒண்ணுதான் இந்த புஷ்பயாக மகோத்சவம்.
இது எப்படின்னா, வருஷம் பூரா தாயாருக்கு சமர்ப்பித்த புஷ்பங்கள்ல ஏதாவது குறை இருந்தால் அதை பொறுத்து கொண்டு அருள்வாய் அப்படின்னு கேட்டு ஆச்சரியமான புஷ்பயாக மகோத்சவத்தை இன்றைக்கு கொண்டாடுறா திருச்சானூர்ல. வருஷத்துக்கு ஒரு நாள் அது கொண்டாடுவா. அதனால என்ன பண்ணுவான்னா, இன்றைக்கு தாயார் அபிஷேகங்கள்லாம் முடிஞ்சு ஆச்சரியமான திருமஞ்சன வைபவம்லாம் நடந்து தங்க குடத்தால அபிஷேகம் பண்ணுவா. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதெல்லாம் முடிஞ்சு தாயார் தங்க சிம்மாசனத்துல ஏறி கூட கூடையா பூ கொட்டுவா தாயாருக்கு. வருஷம் பூரா பண்ண புஷ்பத்துல லோபம் ஏதாவது இருந்தா அதை போக்குவதற்காக எவ்வளோ கூட சுவாமி கொட்டுவா அப்படின்னா, கிட்டத்தட்ட 10 டன் அளவுக்கு புஷ்பங்கள் சமர்ப்பிப்பா. நான் கிலோல சொல்லல, 1000 கிலோ சேர்ந்தாதான் ஒரு டன். அந்த மாதிரி 10 டன் புஷ்பங்களை சமர்ப்பிப்பாளாம் இன்றைக்கு திருச்சானூர்ல. பார்த்தேன்னா 10-15 வெரைட்டியான பூ, மல்லிகை, முல்லை, ஜாதி, பிச்சி, தாமரை, சாமந்தி, தாழம்பூ, என்னென்ன விதமான புஷ்பங்களோ எல்லா விதமான புஷ்பங்கள்லையும் கூட கூடையா கூட கூடையா இன்றைக்கு தாயாருக்கு சமர்ப்பிப்பா. அந்த இடமே பயங்கர வாசனையா இருக்கும். அதி ஆச்சரியமான ஒரு சேவை இன்னைக்கு பார்க்கணும் நீங்க. இன்றைக்கு சாயங்காலம் தாயாருக்கு புஷ்பயாக மகோத்சவம் நடக்கும். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நடக்கும். நீங்க சேவிச்சேன்னா தெரியும் உங்களுக்கு. அதி ஆச்சரியமா அந்த பூ குவியலுக்கு நடுவுல தாயார் அமர்ந்திருப்பா. அப்படியே பூவா கொட்டிண்டே வருவா. அப்படியே அவ கழுத்து வரைக்கும் போட்டு பூவா ரொப்பிடுவா. அவ்வளோ பூ குவியல் பார்க்கறதுக்கே பேரானந்தமா இருக்கும். அதுக்கு நடுவுல இன்றைக்கு பத்மபிரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதலாயதாட்சி அப்படிங்கிற மாதிரி தாயார் பத்மாவதி அழகான தாமரை மலர்களாலும் சேர்ந்த ஒரு பூக்குமியலை நடுவுல ஜம்முன்னு உக்காந்துண்டு அருள் புரிவாள். சும்மாவே புஷ்பம்னா தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும். அவளே புஷ்பத்தை கையில தான் வச்சுட்டு இருக்கா. அவளே பூ போன்றவள். அவ பூக்குமியலுக்கு நடுவுல இருந்தா அப்படின்னா எவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா பார்க்கறதுக்கு. அதை பாருங்க. இன்னைக்கு கண்டிப்பா அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
அதை பார்க்க முடியாட்டாலும் இன்றைக்கு இந்த ஆடியோவை கேட்டு மனசால அதையே தியானம் பண்ணுங்கோ. அந்த புஷ்ப வாசனை உங்களுக்கும் வீசுற மாதிரி அப்படியே தியானம் பண்ணிகிட்டே அதை மனசால அது இமேஜினேஷன் பண்ணிகிட்டே இருந்தேன்னா கண்டிப்பாக தாயார் உங்களுக்கும் ஒரு நாள் அந்த புஷ்பயாகத்தை பார்க்கக்கூடிய, நேரில் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக தருவா அப்படின்றதோட சொல்லி இன்றைக்கு முடிச்சுக்கிறேன். மேலும் நாளை சந்திப்போம்.